நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ஒரு அரசியல்வாதி 1000 கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணியிருக்காருங்க. அவரை வந்து கையுங்காலமாக பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறம் இவருக்கு வந்து முதல் முதல் வாய்தா வருது. கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. காலையில் 8 மணிக்கெலாம் வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நீதிபதி வந்து காலையில் 10 மணிக்கு வர்றாரு. வந்து இவர் முதல் விசாரணை வருதுங்கிறனால இவரை வந்து பார்க்குறாரு. இவர் வந்து பசி மயக்கத்தில் அப்படியே கிறங்கி போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இவர் என்ன தான் ஊழல் பண்ணியிருந்தாலுமே இவரை வந்து நம்ம பசியோடு வச்சுருக்கக்கூடாது, பசியோடு நம்ம விசாரிக்கக்கூடாது, நீ இவருக்கு எதாவது சாப்பிட வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த போலீஸ்காரர் போய் ஒரு 4 இட்லி வாங்கிட்டு வர்றாரு. 4 இட்லி வந்து கொடுத்தோன்னே இவர் வந்து சாப்பிட்டாரு. 3 இட்லி தான் சாப்பிட்டாரு. ஒரு இட்லியை மிச்சம் வச்சுட்டாரு. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் விசாரணை நடக்குது. ஐயா, நீங்கள் வந்து 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கீங்க, எதுக்காக நீங்கள் ஊழல் பண்ணீங்கன்னு கேட்குறாரு. இவர் வந்து ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு, கம்முனே இருக்கிறாரு. ஐயா, நீங்கள் காலையில் வந்து 4 இட்லி உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க, 3 இட்லி தான் உங்களால் சாப்பிட முடிஞ்சது, ஒரு இட்லியை மிச்சம் வச்சுட்டீங்க. அப்படி பார்த்தாலும் நீங்கள் காலையில் 30 ரூபாய்க்கு சாப்பிட்றீங்க, மத்தியானம் ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, இரவு வந்து ஒரு 30 ரூபாய்க்கு சாப்பிட்றீங்க. ஆக மொத்தம் நீங்கள் 110 ரூபாய்க்கு தான் நீங்கள் உங்களால் சாப்பிட முடியுது. ஆனாலும் நீங்கள் வந்து 1000 கோடி ரூபாய் வந்து நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கீங்க, எதற்காக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கம்முனே இருக்கிறாரு. ஒருவேளை நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு வேண்டும் என்று நீங்கள் சம்பாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பவும் பேச மாட்டேங்கிறாரு. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து இருந்திருந்தால் அதை வந்து இத்தோடு இதை மறந்துடுங்க. அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த ஊழல் செய்த பணம் வந்து ஒருபோதும் காப்பாற்றவே காப்பாற்றாது, அதை வந்து நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நீதிபதி வந்து மறுபடியும் அந்த ஆதாரத்தை எல்லாம் எடுத்து விசாரிக்கிறாரு. இவர் ஊழல் பண்ணதுக்கான எல்லாமே நிரூபணமாகுது. நிரூபணமானதுமே இவருக்கு வந்து அதிகபட்ச தண்டனையை வந்து கொடுத்து மறுபடியும் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க இவரை. அந்த மாதிரிங்க எவ்வளோ தான் வந்து நம்ம தப்பான வழியில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு நம்ம நினச்சிட்டோம்னா அந்த பணம் வந்து அடுத்த தலைமுறையை வந்து காப்பாற்றவே காப்பாற்றாது. அவன் வந்து நம்ம எவ்வளோ தான் சம்பாரித்து வச்சாலுமே அவன் வந்து அந்த சொத்தை வந்து அவன் காப்பாற்றுறானா அழிக்கிறானா, அழிக்க மட்டும்தாங்க முடியும். அடுத்து நம்ம தப்பான வழியில் வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அடுத்த தலைமுறை வந்து அது அழிக்க தாங்க செய்யும், காப்பாற்றாது. அது மாதிரி வந்து நம்மளுக்கான நம்ம வாழ்கிறதுக்கான பணத்தை வந்து நம்ம சம்பாதிச்சா போதும். அடுத்த தலைமுறைக்கு வந்து அவங்களுக்கான வாழ்க்கைக்கு அவங்க சம்பாதிப்பாங்க. நம்ம சம்பாரித்து நம்ம நிம்மதியாக இருக்கிற மாதிரி அவங்களையும் சம்பாரித்து அவங்களும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நம்ம வழி விடுவோம். நன்றி.